Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மளிகை கடைக்கு நாங்கள் எப்படி வீட்டிலேருந்து கிளம்பி போகிறோம், அது மட்டும் இல்லாமல் அங்கே போய்ட்டு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்களை மாதிரி கஷ்டப்படுற மளிகை கடை வச்சுருக்க எல்லாருக்காகவும் ஒரு லைக் மட்டும் பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கடைக்கு வந்து காலையில் கிளம்பி போயாச்சு. வீட்டில் சமையல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு அக்கா ஊருக்கு போனதால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 பிள்ளைங்க, நான் வீட்டுக்காரர் 6 பேருக்கும் சேர்த்து சமைக்கணும். தம்பிக்கும் பால், ஃபுட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகணுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் வந்து என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடெண்ட்டாக எல்லாமே எடுத்துகிட்டு கடை கிளம்பிட்டேன். கடையில் குட்டீஸ் பண்ண சேட்டை இருக்குது பாருங்கள், ஒரே அராஜகம் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி எப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறா பாருங்கள். ஐஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே வச்சா போதும் அப்படி சிரிக்கிறான். காலையில் எப்பயுமே கடையை நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு நான் மாப் போட்டு தொடச்சிருவேன். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் உள்ளே அப்போ தான் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் உட்காந்துட்டு விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தேவையான பொருள்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிடுவேன். பால், தண்ணி can, juice. ஏன்னா சம்மர்ன்றதால எல்லாமே ஜூஸ் தான் அதிகமாக கேட்பாங்க. கஸ்டமர் வராங்களோ இல்லையோ கடையை ஓப்பன் பண்ண உடனே பில்லுங்க நிறையா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். தண்டலும் பில்லும் அதிகமாக வரும். இதை சமாளிக்கிறதே பெரும் கஷ்டமாக இருக்கும் ஒவ்வொரு மளிகை கடை வச்சுருக்கவங்களுக்குமே. எங்களுக்குமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்பவே சின்ன கடை, அதனால் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் போராட்டமாக தான் இருக்கும். சம்பாதிக்கிறத விட செலவு தான் அதிகமாக இருக்கும் எங்கள் குடும்பத்தில். அதை என்றைக்கு தான் வந்து கடவுள் மாற்றுவாருன்னு தெரியல. ஸோ காலையில் பில்லை வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு 10 ரூபாய் காயினெல்லாம் பொறுக்கி கொடுத்தேன் காசு இல்லாமல். அதுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடையெல்லாம் பார்த்துட்டு க்ளீன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அக்கா டெய்லரிங்கும் பண்ணுறதால மளிகை கடையை வந்து அவங்களால க்ளீன் பண்ண டைம் இருக்க மாட்டுது. நான் எப்போல்லாம் போகிறேனோ அப்போல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக அதுக்குள்ளே இருந்த எல்லா ஜூஸ் பாட்டில் எல்லாமே வெளியே எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி அடுக்கியாச்சு. எல்லோரும் குலுக்கல் சீட்டை பற்றி கேட்டிருந்தீங்க. குலுக்கல் சீட்டு வந்து 2 பேருக்கு வந்து விடாமல் ப்ரைஸ் விழுந்துகிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் முக்கியமான கஸ்டமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லின்சி மேரி டேனிஷ். இவங்க 2 பேருக்கு தான் விடாமல் விழுது. ஃபைனலாக வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸை ஒரு தம்பி வந்து வின் பண்ணார். அதையும் நான் ஃபைனலாக வந்து வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் அவரையும் பாருங்கள். இந்த 2 குட்டீஸ்க்கும் தான் விழுது. நிறைய ஸ்டார் இருக்குது, அந்த ப்ரைஸ் தவிர்த்த நம்பர்லாம் இருக்குது, அது ரெண்டுமே விழ மாட்டுது. 2 ருபி 1 ருபி தான் கொண்டு வராங்க. எல்லா ப்ரைஸும் இவங்களுக்கே விழுந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் 50 ரூபா 60 ரூபாய்க்கெலாம் எடுக்க மாட்டாங்க, விழவே இல்லை. பிள்ளைங்க தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. எனக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த கிண்ணம் வந்து விழுந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த பாப்பாவுக்கு தான் விழுந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது உங்கள் வீட்டில் பர்மிஷன் கேட்டுவாமா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அத்தை எடுத்துக்க சொன்னாங்க அப்படின்னா நான் வீடியோ எடுத்தேன். ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து thanks சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காவே சுத்தமாக இல்லை. ஆன்லைனில் போட்டால் ஒரு தேங்காய் 20 ரூபான்றாங்க. இது எங்கேருந்து 1 ரூபா லாபத்துக்கு தான் விற்க முடியும்னு 21 ரூபாய்க்கு விற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்டல் சீட்டு தான். இது மட்டுமே ஒரு நாளைக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்டல் எவ்வளோ இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கெல்லாம் நான் கவுண்ட் பண்ணி காமிச்சேன்னா ஆச்சரியமாக ஆகிடுவீங்க.
காட்ட விருப்பப்படலை. எதனாலனா இவ்வளோ கடனை வச்சுட்டு எதுக்குமா இப்படிலாம் இருக்கீங்கன்னு எல்லாரும் என்னைய திட்டுருவீங்க. ஒரு நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது சம்பாரிச்சு எல்லா கடனையும் அடைச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த தண்ணி கேனும் இந்த கடையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய வந்து சாப்பாடாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் எதுவாக இருக்கட்டும், இந்த ரெண்டும் இல்லைன்னா நாங்கள் ரோட்டில் தான் நிற்கணுன்ற மாதிரி நிலமை தான் எங்கள் வீட்டோட நிலமை. ஸோ அதனால் வந்து உங்களோட சப்போர்ட் கிடச்சிச்சின்னா ஒரு நாள்னாலும் ஒரு நாள் எங்கள் கடையும் மாற்றிக்குவேன், என் வீட்டு நிலமையும் மாற்றிப்பேன். யூடியூப் மூலயமா நான் முன்னேற முடியும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு எனக்கு தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் வந்து எங்கள் நிலமை மாறும் அப்படின்னு சொல்லி டெய்லி கடன் அடைச்சிட்டே இருக்கோம். இந்த கடன் இல்லாத வாழ்க்கை மாறணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நாங்கள் மாறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வேலை. காலையில் 5 o'clock வீட்டில் இருந்தேன்னா நைட்டு 12 o'clock வரைக்கும் வேலை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டயர்டாயிடுச்சு. அப்புறம் தண்ணிக்கெல்லாம் இறக்கி வச்சுட்டாரு. இறக்கி வச்சோடனே அக்கா பிள்ளைங்க தம்பியை பார்த்துக்கிறேன், கடையை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி அக்கா விட்டு போனாங்க. ஜாலியாக தூங்குறாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி பேசிட்டை போட்டு நானே அவனை இடுப்பில் தூக்கி வச்சுன்னு ஒவ்வொரு பொருளாக சேல்ஸ் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணுறது, இவர் தான் குலுக்கல் சீட்டோட ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ண நம்மளுடைய குட்டி செல்லம். இந்த விளாக் பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய்.